இயேசுவின் ரத்தம் ஜெயம் ஆண்டவர் மோசையை நோக்கி எகிப்தி நாட்டிலிருந்து நீ நடத்தி வந்த மக்களுடன் இங்கிருந்து புறப்பட்டு செல் ஆப்ரஹாம் ஈசாக்கு யாக்கோபு ஆகியோருடன் அவர்கள் வழிமரபினருக்கு தருவதாக நான் வாக்களித்த அந்த நாட்டிற்கு செல் நான் ஒரு தூதரை முன் அனுப்பி கானானியர் எமோரியர் இத்தியர் பெருசியர் இவ்வியர் எபூசியர் ஆகியோரை துரத்தி விடுவேன் பாலும் தேனும் பொழியும் நாட்டுக்கு போங்கள் நான் உங்களோடு வரப்போவதில்லை ஏனெனில் நீங்கள் வணங்கா கழுத்துள்ள மக்கள் ஆதலால் வழியில் நான் உங்களை அழித்தொழிக்க நேரிடும் என்றார் இத்துயரச் செய்தியை கேட்டபோது மக்கள் அழுது புலம்பினர் யாருமே அணிகலன்கள் அணிந்து கொள்ளவில்லை ஏனெனில் ஆண்டவர் மோசையிடம் நீங்கள் வணங்கா கழுத்துள்ள மக்கள் நொடிப்பொழுதில் நான் உங்களிடையே வந்து உங்களை அழித்தொழிக்கப் போகிறேன் உடனடியாக உங்கள் அணிகலன்களை கழற்றி விடுங்கள் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியும் என இஸ்ரேல் மக்களுக்கு அருவி என்று கூறியிருந்தார் அவ்வாறே இஸ்ரேல் மக்கள் ஓரேபு மலையை விட்டு புறப்பட்ட பின் தங்கள் அணிகலன்களை அணியவே இல்லை மோசே பாளையத்திற்கு வெளியே கூடாரத்தை தூக்கி செல்வதும் பாளையத்திற்கு வெகு தூரத்தில் கூடாரம் அடிப்பதும் வழக்கம் அதற்கு அவர் சந்திக்கு சந்திப்பு கூடாரம் என்று பெயரிட்டார் ஆண்டவரை தேடும் யாவரும் பாளையத்துக்கு வெளியேயுள்ள சந்திப்பு கூடாரத்திற்கு செல்வர் மோசே கூடாரத்திற்கு செல்லும் போதெல்லாம் மக்கள் அனைவரும் அவரவர் கூடார நுழைவாயிலில் நின்று கொண்டு அவர் கூடாரத்தில் நுழையும் வரை அவரை பார்த்து கொண்டே இருப்பார் மோசே கூடாரத்தில் நுழைந்ததும் மேகத்தூண் இறங்கி வந்து கூடார நுழைவாயிலில் நின்று கொள்ளும் அப்போது கடவுள் மோசையிடம் பேசுவார் கூடார நுழைவாயிலில் மேகத்தூண் நின்று கொண்டிருப்பதை மக்கள் அனைவரும் காண்பர் அப்போது அவரவர் கூடார நுழைவாயிலில் நின்று கொண்டு மக்கள் அனைவரும் வணங்கித் தொழுவர் ஒருவன் தன் நண்பனிடம் பேசுவது போலவே ஆண்டவரும் முகமுகமாய் மோசையிடம் பேசுவார் பின்னர் மோசே பாளையத்துக்குத் திரும்புவார் இளைஞனும் நூனின் மகனுமான யோசுவா என்று அவருடைய உதவியாளர் கூடாரத்தை விட்டு விலகாமல் இருப்பார் மோசை ஆண்டவரிடம் இம்மக்களை நடத்தி செல் என்று நீரே என்னிடம் கூறியிருந்தும் என்னோடு அனுப்பப்போகும் போகும் ஆளை பற்றி ஒன்றும் தெரிவிக்கவில்லை பெயர் உட்பட உன்னை எனக்கு தெரியும் என்றும் நீ என் பார்வையில் தயப்பெற்றுள்ளாய் என்றும் கூறியுள்ளார் இப்போதும் உன் பார்வையில் நான் தயை பெற்றிருந்தால் உன் வழிகளை எனக்கு காட்டுகிறோம் உம்மை இதனால் அறிந்து கொள்வேன் உன் பார்வையிலும் தொடர்ந்து தயை பெறுவேன் மேலும் இந்த இனம் உம் மக்கள் என்பதையும் கருத்தில் கொள்ளும் என்றார் அதற்கு ஆண்டவர் எனது பிரசன்னம் உன்னோடு செல்லும் நான் உனக்கு இழைப்பாறுதல் அளிப்பேன் என்று கூற மோசே அவரிடம் உமது பிரசன்னம் கூட வரவில்லையெனில் எங்களை இங்கிருந்து போக செய்யாதீர் நானும் உம் மக்களும் உம் பார்வையில் பார்வலில் பெற்றுள்ளோம் என்பதை எப்படி அறிவோம் நீர் எங்களோடு வருவதாலும் நானும் உம் மக்களும் மண்ணுலகில் உள்ள அனைத்து மக்களினங்களில் நின்றும் வேறுபட்டு நிற்பதாலும் அன்றோ என்றார் அதற்காண்டவர் மோசையிடம் நீ கூறியபடியே நான் செய்வேன் ஏனெனில் நீ என் பார்வையில் பெற்றுள்ளாய் மேலும் பெயர் உட்பட உன்னை எனக்கு தெரியும் என்றார் அப்போது மோசே உம் ஆட்சி எனக்கு காட்டும்படி வேண்டுகிறேன் என்று கூற அவர் என் நிறை அழகை உன்முன் கடந்து போக செய்து ஆண்டவர் என்ற பெயரை உன்முன் அறிவிப்பேன் யார் யாருக்கு நான் பரிவு காட்ட விரும்புகிறேனோ அவர்களுக்கு பரிவு காட்டுவேன் யார் யாருக்கு இரக்கம் காட்ட விரும்புகிறேனோ அவர்களுக்கு இரக்கம் காட்டுவேன் என்றார் மேலும் அவர் என் முகத்தையோ உன்னால் பார்க்க இயலாது ஏனெனில் என்னை பார்த்த எவரும் உயிரோடு இருக்க முடியாது என்றார் பின்பு ஆண்டவர் இதோ எனக்கருகில் கருகில் ஒரு இடம் இங்கிருக்கும் பாறையின் மேல் நீ நின்று கொள் என் மாட்சி கடந்து செல்கையில் நான் உன்னை பாறை பிளவில் நிறுத்தி வைப்பேன் நான் கடந்து செல்லும் வரை என் கையால் உன்னை மூடி மறைப்பேன் பின்பு நான் என் கையை அகற்றுவேன் நீ என் பின்புறத்தை காண்பாய் என் முகத்தையோ காணமாட்டாய் என்றார் ஆமே